Oh my God! அந்த குட்டி நட்சத்திரங்கள் தங்களின் பிஞ்சு கரங்களால் வெற்றி தலைவருக்கு ரோஜா பூக்களை கொடுத்து அன்பை பரிமாறுகிறார்கள். நல்ல கைத்தட்டல் தரலாமா அவங்களுக்கு? Merry Christmas! எல்லாரும் எழுந்து நிற்கலாமா? குழந்தைங்க பூ கொடுத்தா அந்த தேவகுமாரனை கொடுத்ததை போல சத்தமா ஒரு முறை சொல்லுவோம், மேரி கிறிஸ்துமஸ். சரி, குழந்தைங்க பூ கொடுத்தாங்க, குழந்தைக்கு ஏதாவது தர வேண்டாமா? வெற்றி தலைவரின் கரங்களால் இதோ நாம தரக்கூடிய கிறிஸ்துமஸ் கிஃப்ட் இந்த குழந்தைகளுக்கு. போங்கம்மா, பின்பக்கமா போங்க. அக்கா அக்கா எல்லாரும் அப்படியே சென்டர் ஆஃப் the stage ஒட்டி வரலாமா? நம்முடைய அருளாளர்கள், பெரியோர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து நிக்கலாமா? குழந்தைகள் வந்தாச்சு, குட்டீஸ்க்கு கிஃப்ட் வந்தாச்சு, இப்ப நாம கிறிஸ்துமஸ் கேக்கும் வந்தாச்சு.
கன்சோல் கேக்கின் இரண்டு பக்கங்களும் நம்மளுடைய குட்டி கெஸ்ட் எல்லாம் நிக்க, இரண்டு பக்கமும் அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி நின்னரலாம். நம்ம அருளாளர்கள் பெரியோர்கள் எல்லாரும் வந்துட்டாங்க. அத்தனை பேரும் சேர்ந்து சமத்துவ கிறிஸ்துமஸ் விழாவுல இதோ கிறிஸ்துமஸ் கேக்கை வெட்டி நம்முடைய நத்தார் திருநாள் கிறிஸ்துமஸ் பெருநாள் நல்வாழ்த்துக்களை சகோதர சகோதரிகளுக்கு அன்பை பரிமாறுவோம்.
மேரி கிறிஸ்துமஸ், கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். உங்க எல்லா சார்பா குழந்தைகளுக்கே கேக்கை ஊட்டுவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அந்த கேக்கை நம்ம வாலண்டியர்ஸ் வெட்டி எல்லாருக்கும் தருவாங்க. கண்டிப்பா, நிச்சயமா, உறுதியா. ஓகே, இந்த இனிய தருணத்தை நாம ஒரு புகைப்படமா பதிவு செய்ய போறோம். முதல்ல குட்டீஸும் நம்ம அருளாளர்களும் நம்ம வெற்றி தலைவரும் சேர்ந்து ஒரு புகைப்படமா பதிவு செய்து கொள்வோம். தலைவர் அவர்கள் கொஞ்சம் முன்னாடி வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பெரியவங்களும் முன்னாடி வரணும்.
மலர இருக்கிற ஆண்டு மனித நேயத்திற்கான ஆண்டாக மலரட்டும். அனைத்து குடும்பங்களிலும் இல்லங்களிலும் உண்பங்களிலும் அன்பு தலை தொங்கட்டும். குழந்தை இப்படி விழுந்துற போது ரொம்ப குட்டி குழந்தை, முன்னாடி போ. பத்திரிகை ஊடக நண்பர்களுக்காக இன்னொரு போட்டோ நம்ம பதிவு செய்து கொள்கிறோம். விஜய் விஜய் திருப்பி நிறுத்து விஜய். சாண்டா கிளாஸ் தாத்தா முன்னாடி போ. இதோ உங்களை நோக்கி வருகிறார் வெற்றி தலைவர் வருகிறார். மேரி கிறிஸ்துமஸ் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல் வாழ்த்துக்கள் நண்பர்களே. இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்த அத்தனை அருளாளர்களுக்கும் அன்பு பெரியோர்களுக்கும் பாஸ்டர் பெருமக்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கண்மணிகளுக்கும் நிர்வாகிகளுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் தாயோர்களுக்கும் பெரியோர்களுக்கும் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. இந்த கார்னர்ல குழந்தைகளுக்கு கொஞ்சம் வழி விடுங்கப்பா. Thank you so much. குழந்தைகளுக்கு கொஞ்சம் வழி விட்டு தாங்க. யாரும் முன்னாடி வர வேண்டாம், அங்கேயே இருங்க, அங்கேயே இருங்க பிரதர். தலைவரே இந்த பக்கம் வர்றாரு, நீங்க அங்கேயே இருங்க பிரதர்.